எல்லாருக்கும் வணக்கம்ங்க. ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டத்தில் வர வர கொங்கு மண்டலமே ஒரு கொலகார பூமியாக மாறிட்டு வரணுமே இன்னும் பயமா இருக்குது. எல்லாம் விவசாயம் பண்றையும் விவசாயம் பண்றதுக்கு சௌகரியமா காடு தோட்டத்தில் போய் ஊட்ட கட்டி வாசல் கட்டி ரொம்ப பாடுபட்டு இன்னைக்கு தோட்டச்சாலையில் குடியிருந்து பண்ணையம் பாட்டு வராங்க. ஆனா இன்னைக்கு அந்த தோட்டச்சாலையில் குடியிருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையா இன்னைக்கு உருவாகிட்டு வருதுங்க. காரணம் என்னன்னா, ஆஸ்மானத்துக்காக தாய் தாப்பன்னு தனிச்சுட்டு போட்டு போய் அப்பனாய கொடுத்து விட்டுட்டு டவுன்ல இருக்கிறதுனால இன்னைக்கு வயசானவங்களை பார்த்து பார்த்து வெட்டி நகவானத்தை இருக்கிறதுல எடுத்துட்டு போறாங்க. கூடி முட்டுக்கு அப்பனாயால கூட வச்சுக்கிறதுக்கு பாருங்க. இன்னைக்கு நான் பாடுபடுறத யாருக்காக பாடுபடுறோம்? இந்த பணத்துக்கு தான் பாடுபடுறோம். நம்மளை வளர்த்துறதுக்கு நம்ம அப்பனாய கூட எத்தனையோ கஷ்டப்பட்டு வளர்த்தி ஆளும் பண்ணி ஆள் பண்ணி வேணுங்கிறது வெடியால போருங்கிறது பொழுதோடு பண்ணி கொடுத்தாங்க. பாருங்க, இப்போ மொட பக்கத்துல சிவகிரி கிட்ட அவரு ராமசாமி பாக்கி தம்மா அவர் ரெண்டு பேர்த்தையும் வெட்டி கொண்டு போட்டு நாங்கள் எடுத்து போயிட்டாங்க. அதனால காவல்துறை ரொம்ப சீக்கிரமா கண்டுபிடிச்சு அந்த கொள்ளையில் போய் எல்லையில் வந்த நாய்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும்படி கேட்டுக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாத பெத்த பசங்களை சொல்றேன், அப்பனாயா கூடத்தை வயசானியில தயவு செய்து தனியாக விடாதீங்க. அது ஒன்றும் சம்பாரிச்சு நாளைக்கு கோட்டை கட்ட போறதில்லை. வயசானியிலும் சொல்றேன், டவுனுக்குள்ள பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா பூமி காட்ட குத்தகை கூட்டு போட்டு போயினாலும் நீங்க பசங்களுக்குள்ளே கூட இருங்கோ. ஆறு சம்பாதிக்கணும் முனி பேரன் பேத்தியா பசங்க பிள்ளை கூட இல்லாம நாம் தனியா பறகு பறகுன்னு பாடுபட்டு நீங்க இனத்தை காப்பாற்றி வச்சுக்கிறீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கூட்டு குடும்பமா இருக்கிற பழகுங்க. மாமியா மாதிரி மருமகளை அனுசரிச்சு போங்க, மருமகளை மாமியை அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு இந்த கலாச்சார சீரழிவு வந்ததுனாலதான், இந்த சிதைவு வந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம உறவுகளை ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா நம்ம இழந்துட்டு வாரோம். இனிமேலாவது நம்ம கொங்கு மண்டலம் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே சொல்றேன், பெரியவர்களை தனிச்சு விடாதீங்க, ஒன்னா இருக்க பழகிக்குங்க. தாய் தாப்பனை கூட வச்சு பார்த்துக்குங்க. இன்னைக்கு ஒரு ஆள் அம்ப கூட இருந்திருந்தா ராத்திரி வந்து கதை தட்டில டே வீட்டுல ஆம்பளை இருக்கிறாண்டோ பையன் இருக்கிறாண்டோ அப்படிங்கிற பயம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அவங்க தனியா இருக்கிறத நோட்டம் மட்டும் இன்னைக்கு ஆனா பார்த்தா ரெண்டு உசுறு போச்சுங்களா. இதே வழியாக தான் சூலூர் நடந்தது, இன்னைக்கு சிவகிரியில் நடக்குது, நாளைக்கு எங்க வேணாலும் நடக்கலாம். அதனால கூடி முட்டு கூட்டு குடும்ப வாழ்க்கை வாழ்றதுக்கு பழகுங்க. தாய் தாப்பனை தடுத்து விடாதீங்க. அப்பாராய ஓடத்தை நல்லபடியாக பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாத இப்ப தனுஷ் தோட்டத்தில் இருக்கிற எல்லாம் சிசிடிவி கேமராவை மறக்காத ஃபிட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம முன்னெல்லாம் ஊருக்குள்ள குடியிருந்தோம், ஆறு வந்தாலும் எவர் வந்தாலும் அக்கம் பக்கத்துல சத்து பட்டை என்ன ஏதுன்னு கேட்கறக்கு ஆள் இருப்பாங்க. இப்ப தோட்டத்துக்குள்ள இருக்கிறதுனால ஒரு தோட்டத்துக்கு ஒரு தோட்டத்துக்கு ஒரு பரலாங்க ஒன்றரை பரலாங்க இருக்குது.
அதனால் வீட்டில் சிசிடிவி இருந்ததுன்னா இப்போ அது யார் இவருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இருந்தாலுமே பல கேஸ் கண்டுபிடிக்க முடியாது கிடக்குது. முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக தோட்டச்சாலையில் இருக்கிற இருக்க பழகுங்க. காவல்துறை மிக விரைவாக கண்டுபிடிச்சு அந்த பாவிகளை, இந்த கொள்ளையிடு போன நாய்களை அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும்படி கேட்டுக்கிறோங்க. நன்றிங்க, வணக்கம்ங்க.